ஆதியாகமும் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் தேவன் உனக்கு வானத்து பனியையும் பூமியின் கொளுமையும் கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்ச தந்தருவாராக ஆமேன் ஆமீன் ஜெமிசிஸ் சாப்டர் டுவெண்ட்டி செவன் Therefore God give thee of the dew of heaven and the fatness of the earth and plenty of corn and wine. Once again, Genesis chapter 27 verse 28. Therefore God give thee of the dew of heaven and the fatness of the earth and plenty of corn and wine. Amen. திருமண நாள் வாழ்த்துக்கள் உங்கள் திருமண நாளுக்காக எங்கள் நல்வாழ்த்துக்கள் தேவனுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக ஹேப்பி wedding day and best wishes for your wedding day and may god bless you பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உங்கள் பிறந்த நாளுக்காக எங்கள் நல் வாழ்த்துக்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தருடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக ஹாப்பி பர்த்டே ஃபார் யுவர் பர்த்டே blessing of the Lord be upon you each. Thank you for watching the video. As your blessing from the Lord. Please like, share and subscribe.